கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத்தை ஆதரித்து மனிதநேய மக்கள் கட்சியினர் மற்றும் இந்திய முஸ்லீம் லீக் கட்சி இணைந்து மோடியின் ஆட்சியில் சிறுபான்மையினர் பட்ட துன்பங்களில் இருந்து விடுபட கை சின்னத்திற்கு தீவிரமாக வாக்குகள் சேகரித்தனர். கிருஷ்ணகிரியில் மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் இந்திய முஸ்லீம் லீக் கட்சிகள் இணைந்து இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டுள்ள கோபிநாத்தை ஆதரித்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். மனிதநேய மக்கள் கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் நூர் முகமது மற்றும் இந்தியா யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் முகமது உமர் தலைமையில் கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி மூன்று வார்டு பகுதிகளில் தீவிரமாக கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கப்பட்டது. அப்போது மத்திய அரசின் பத்து ஆண்டு கால ஆட்சியின் சிறுபான்மை மக்கள் பட்ட துன்பங்களை எடுத்து கூறி இஸ்லாமிய மக்களிடம் வாக்கு சேகரித்தனர். மேலும் இந்தியா கூட்டணியின் தேர்தல் அறிக்கையில் சிறுபான்மையினர்களுக்கு வழங்கப்பட உள்ள திட்டங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களும் பொதுமக்களுக்கு வழங்கி இந்தியா கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டுள்ள கோபிநாத்திற்கு கை சின்னத்திற்கு வாக்களித்தது ராகுல் காந்தி மற்றும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஆகியோரின் கரத்தினை வலுப்படுத்திட வேண்டும் என பிரச்சாரத்தின் போது வலியுறுத்தப்பட்டது. அப்போது நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப், வாணியம்பாடி இந்தியா முஸ்லிம் லீக் மாநில பேச்சாளர் குண்டு முகமது பைசான், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கௌரவ தலைவர் முகமது அப்துல் பாரூக், மாவட்ட துணை செயலாளர் நவீன் பாஷா, மாவட்ட துணைத் தலைவர் போஸ்ட்மேன் முபாரக், மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் முபாரக், துணை அமைப்பாளர் முஸ்டாக், மனிதநேய மக்கள் கட்சி நகர செயலாளர் ஜமால், மனிதநேய மக்கள் கட்சி நகர இளைஞரணி செயலாளர் உசேன், முஸ்லிம் லீக் நகர தலைவர் பைரோஸ், ஐயுஎம்எல் நகர செயலாளர் பயாஸ், தமுமுக மாவட்ட செயலாளர் சல்மான், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் யாசின், மனிதநேய தொழிலாளர் சங்கம் மாவட்ட துணை செயலாளர் ஜூபேர் மற்றும் அமீர் பாஷா மற்றும் இரு கட்சிகள் உடைய மாவட்ட நகர ஒன்றிய கிளை நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு தேர்தல் பிரச்சாரத்தை செய்தனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.